Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அவள் பெயர் தமிழச்சி. கணவன் பண்ண தப்பை சுட்டி காட்டுனதுனால கணவனுக்கு நேர்ந்த சோகம். ஆனால் இந்த கயல்விழி ரொம்பவே தெளிவாக ஒரு முடிவெடுத்திருக்கா. கேட்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கேட்போமா? அவள் பெயர் தமிழச்சி. ஜன்னலுக்கு வெளியே அமெரிக்காவின் மின்னிசோட்டா நகரம் அந்த ராத்திரி பத்து மணி வேளையில் மின்மினி பூச்சிகளின் கூட்டம் போல் தெரிய கயல்விழி அதை பார்த்தபடி அசையாமல் நின்றாள். ஏதோ ஒரு ஸ்டில் போட்ட மாதிரி தெரியும் அந்த காட்சியை பார்த்து கொண்டே இருப்பதில் அவளுக்கு என்றைக்குமே அலுப்பு ஏற்பட்டது இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த காட்சியை அவளுடைய கண்கள் பார்த்து கொண்டு இருந்தாலும் மனத்திரையில் ஒட்டாமல் வழுக்கி வழுக்கி விழுந்து கொண்டிருந்தது. உடம்புக்குள் ரத்தம் ஓடுவதற்கு பதிலாக வெந்நீர் ஓடுவது போன்ற உணர்வு. நிமிடத்துக்கு ஒரு முறை அவளையும் அறியாமல் அனலாக பெருமூச்சு வெளிப்பட்டு கொண்டு இருந்தது. ஹாலிலிருந்து கயல்விழியின் மாமியார் சொர்ணமும் மாமனார் சதாசிவமும் வெளிப்பட்டு அவளை நோக்கி வந்தார்கள். நீ ஏமா சாயந்தரத்திலிருந்து கொஞ்சம் டல்லாவே இருக்க? உடம்புக்கு ஏதும் முடியலையா? அது ஒன்றும் இல்லை மாமா, இன்னைக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் அதிகப்படி வேலை, அதான் கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தா போதும். நீ இப்படி டல்லா இருந்து நான் என்னைக்குமே பார்த்ததில்லை, அதான் கேட்டேன்மா. பத்தரை மணிக்குள்ள திவாகர் வரலன்னா நீ சாப்பிட்டு படுத்துக்கோ. சரி மாமா. கயல்விழி மறுபடியும் ஜன்னலுக்கு வந்தாள். வெளியே மின்னிசோட்டா இப்போது குறைந்த வெளிச்ச புள்ளிகளோடு தெரிந்தது. காலம் இப்படியா அசுரத்தனமாக நாலு கால் பாய்ச்சலில் ஓடும்? ஏதோ நேற்றைக்கு தான் திவாகரோடு பிளைட்டில் வந்து இறங்கின மாதிரி இருக்கிறது. மகள் மித்ராவுக்கு இப்போது பதினோரு வயது முடிய போகிறது. அடுத்த வருடம் வயதுக்கு வந்து விடுவாள். ஏதேதோ யோசனைகளில் நிமிடங்கள் கரைந்து கொண்டிருக்க திடுமென்று வெளியே காரின் ஹாரன் சத்தம் கேட்டது. திவாகர் தான். கயல்விழி வேக வேகமாக போய் முன்பக்க வீட்டு கதவை திறந்து வைக்க திவாகர் காரை நிறுத்திவிட்டு உள்ளே வந்தான். நாற்பது வயது, ஆறு அடி உயரம், இளம் வழுக்கை, stone wash pant, T shirt. Sorry Kayal, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மித்ரா தூங்கிட்டாளா? ம். அப்பா அம்மா? பதினோரு மணி ஆக போதே, இன்னமுமா முழிச்சிட்டு இருப்பாங்க? டைனிங் டேபிளுக்கு போய் இரண்டு தட்டுகளை எடுத்து வைத்தாள் கயல்விழி. வாஷ் பேஷனில் கைகளை கழுவிக்கொண்டு எதிரில் வந்து உட்கார்ந்தான் திவாகர். ஹேண்ட்பேக்கை திறந்து கொண்டே கயல்விழி சொன்னால், சாப்பிட்டு முடிச்சதும் லேப்டாப்பை எடுத்து மடியில் வச்சுக்காதீங்க, நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும். இப்பவே பேசேன். வேண்டாம், முதல்ல சாப்பிடுங்க. ஏதாவது பிரச்சனையா? நீங்களும் நானும் பேசும்போது தானே அது பிரச்சனையா இல்லையான்னு தெரியும். நான் வந்ததுமே நோட் பண்ணினேன், இன்னைக்கு உன்னோட முகமே சரியில்லை. அது கூட என் மனசையும் சேர்த்துக்கோங்க. என்ன ஒரே சஸ்பென்ஸா இருக்கு? சாப்பிடுங்க, பேசுவோம். அந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு சக்தி வேணும், அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு சக்தி வேணும். சாப்பிடுங்க. இன்னைக்கு என்னோட கயல் மாதிரியே இல்லை, ஏதோ வேற ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்ட மாதிரி இருக்கு. கயல்விழி பதிலொன்றும் பேசாமல் பரிமாற ஆரம்பித்தாள். அதற்கு பிறகான நிமிடங்கள் மௌனத்தில் கரைந்தன. திவாகர் சாப்பிட்டு முடிக்க டைனிங் டேபிளை கீழ் கிளீன் செய்துவிட்டு கயல்விழி படுக்கை அறைக்குள் நுழைந்தாள்.
டிவியில் நியூஸ் சேனல் பார்த்து கொண்டிருந்த திவாகர் ரிமோட் மூலம் மியூட் செய்துவிட்டு ஒரு புன்முறுவலோடு கயல்விழியை ஏறிட்டான். என்ன விஷயம் சொல்லு. முதல்ல நான் கேட்குற சின்ன சின்ன கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லிட்டே வாங்க. கேளுங்க மகாராணி, நமக்கு கல்யாணம் ஆகி எவ்வளவு வருஷமாச்சு? பனிரெண்டு வருஷம். அப்பா அம்மா இல்லாத என்னை என்னோட அண்ணன் தான் பாசமா வளர்த்தார், படிக்க வச்சார். இருந்தாலும் நம்ம காதலுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிச்சதை பொருட்படுத்தாம உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிட்ட அடுத்த வாரமே மின்னிசோட்டா வந்துட்டோம் இல்லையா? ஆமா, அடுத்த வருஷமே மித்ரா பிறந்துட்டா. இல்லைன்னு யார் சொன்னது? உங்களுக்கும் நல்ல வேலை, எனக்கும் நல்ல வேலை. நமக்குள்ள இதுவரைக்கும் பொருளாதார ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கா? இல்லை. இந்த பன்னிரெண்டு வருஷ காலத்துல என்னைக்காவது ஒரு நாள் ஏன்டா இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு நீங்க அழுத்திக்கிட்டது உண்டா? சச்சா, அப்படி ஒரு நினைப்பு எனக்கு வந்ததே கிடையாது. ஸோ நான் உங்களுடைய அன்பான மனைவி. சென் பர்சன்ட். இப்படி ஒரு அன்பான மனைவி இருக்கும்போது உங்களுக்கு எதுக்காக அந்த சில்வியா? சில்வியா? ம், உங்க ஐடி பார்க்கில் ரிசப்ஷனிஸ்டா வேலை பார்க்கிற சில்வியா. அவளுக்கும் எனக்கும் என்ன? அதை நீங்க தான் சொல்லணும். கயல், நீ பேசுறது சரியில்லை. நான் பேசுறது சரியில்லையா? அவ கூட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கேண்டில் லைட் டின்னர் சாப்பிட்ற அளவுக்கு நீங்க நடந்துக்கிறது சரியில்லையா? கயல், போன வாரம் சாட்டர்டே நைட் ரெஸ்டாரண்ட்டுக்கு அவளோட டின்னர் சாப்பிட போனது உண்மை. பட் நான் மட்டும் போகல, என்னோட ப்ராஜெக்ட் சீஃப் அப்புறம் ஏவிபி வந்திருந்தாங்க. சில்வியாவுக்கு கன்சியூமர் கோர்ட் மூலமா ஒரு பெரிய தொகை வந்தது. அதை செலிப்ரேட் பண்ண ட்ரீட் கொடுத்தா. இதை நான் நம்பணும். நீ நம்பலனாலும் நம்பாவிட்டாலும் அதுதான் உண்மை. சில்வியாக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குன்னு நீ நினைக்கிற, அப்படிதானே? அப்படித்தான், அப்படியே வச்சுக்க சொன்ன திவாகர் சுவிட்சை தேய்த்து விளக்கை அணைத்துவிட்டு படுக்கையில் சாய்ந்தான். Good night. அரை நிமிட நேரம் அங்கேயே நின்று திவாகரை வெறித்து பார்த்து கொண்டிருந்த கயல்விழி பின் விருட்டென்று அறையை விட்டு வெளியேறி மித்ராவின் அறைக்குள் நுழைந்து அவள் அருகே படுத்துக்கொண்டாள். நேரம் நள்ளிரவை தாண்டியிருக்க யாரோ தன்னை உசுப்பும் உணர்வில் சற்றென்று விழித்து கொண்டாள் கயல்விழி. மித்ராவின் குரல். அம்மா. ஏ ஏ என்ன மித்ரா? ஏம்மா இங்கே வந்து படுத்துட்டு இருக்க? அப்பா ரூம்ல ஏசி சரியா கூலிங் இல்லை, அதான் இங்க வந்துட்டேன். மித்ரா குரலை தாழ்த்தினாள். அப்பா ஹால் சோஃபாவில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்னமோ மாதிரி இருமிக்கிட்டு இருக்கார். கயல்விழி எரிச்சலாக மகளை பார்த்தாள். நீ போய் பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்படியே கேப் சிரப்பை எடுத்து கொடுத்துட்டு வா. மித்ரா எழுந்து போனாள். இரண்டு நிமிஷம் கரைந்திருந்த போது மித்ராவிடமிருந்து அலறலாக ஒரு சத்தம் வெளிப்பட்டது. அம்மா, இங்கே வந்து அப்பாவை பாரேன். அங்கே இருந்த திவாகர் இரண்டு கைகளாலும் நெஞ்சை பிடித்து கொண்டு நெளிந்தான். க க கயல், டா டாக்டருக்கு ஃபோன் பண்ணு.
திவாகரை பார்த்து அதிர்ந்து போன கயல்விழி பக்கத்து அவென்யூவில் இருக்கும் டாக்டர் ஹென்ரிக்கு பதற்றத்தோடு ஃபோன் செய்து விவரம் சொல்ல அவரும் நைட் கவுனில் காரில் பறந்து வந்தார். திவாகரை சோதித்து பார்த்துவிட்டு முகம் முழுவதும் பரவிக்கொண்ட கவலையோடு, sudden massive attack, I am helpless. அன்றைக்கு ஸ்தம்பித்து போய் உட்கார்ந்த கயல்விழி மீண்டும் தன் இயல்பு நிலைக்கு திரும்ப ஒரு வார காலம் பிடித்தது. மாமியார் சொர்ணமும் மாமனார் சதாசிவமும் அழுது அழுது களைத்து போய் உடம்பு பாதியாக இளைத்து தெரிந்தார்கள். துபாயிலிருந்து வந்திருந்த கயல்விழியின் அண்ணன் சம்பத்தும் அவனுடைய மனைவி அருணாவும் அதே வீட்டில் தங்கி துக்கம் விசாரிக்க வருபவர்களை சந்தித்து பேசி திருப்பி அனுப்பி கொண்டு இருந்தார்கள். அன்றைக்கு இரவு பதினோரு மணிக்கு மேல் அனைவரும் தூங்கிய பிறகு சம்பத்தும் அருணாவும் தூங்காமல் விழித்து கொண்டு இருந்த கயல்விழியின் பக்கத்தில் போய் உட்கார்ந்திருந்தார்கள். கயல், திவாகர் திடீர்னு heart attack கில் போனது ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். ஆனா திவாகர் உயிரோடு இருந்திருந்தா இன்னும் பல அதிர்ச்சியான விஷயங்கள் நடந்திருக்கும். நான் அவருடைய கம்பெனிக்கு போய் விசாரிச்சு பார்த்த அளவில் சில்வியாவுக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்திருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மத்தியானத்துக்கு மேல் ரெண்டு பேரும் புறப்பட்டு போய் ஏதாவது ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு சில்வியாவை கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துல திவாகர் இருந்திருக்கிறார். அது விஷயமா ரெண்டு பேரும் டவுன் ஸ்கொயர் பக்கத்தில் இருக்கிற ஒரு லாயரை பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது தவிர மேற்கொண்டு பேச முயன்ற சம்பத்தை பெருமூச்சோடு கையமர்த்தினாள் கயல்விழி. இது எல்லாம் எனக்கும் தெரியும்னா, அந்த கம்பெனியில் வேலை பார்க்கிற ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் தமிழ்நாட்டுக்காரர். அவர் எல்லா விஷயங்களையும் சொல்ல போகத்தான் நான் அவர் கூட சண்டை போட்டேன். நான் சண்டை போடுவேன்னு அவர் எதிர்பார்க்கல. டென்ஷன் ஆயிட்டார். ஏற்கனவே அவருக்கு பிபி இருக்கிறதால சடன் அட்டாக். நான் இந்த சில்வியா மேட்டரை இன்னும் கொஞ்சம் நிதானத்தோடு டீல் பண்ணி இருக்கலாம். அவசரப்பட்டுட்டேன். அண்ணி அருணா குறுக்கிட்டாள். கயல், இனிமே நடக்க போறதை பத்தி யோசிப்போம். இனிமே நீயும் மித்ராவும் இந்த மினிசோட்டாவில் இருக்கக்கூடாது. துபாய்க்கு போயிடுவோம். எல்லாரும் ஒன்னா இருப்போம். நீ படிச்சிருக்கிற கம்ப்யூட்டர் ஸ்கில் செட்டுக்கு ஏத்த மாதிரி துபாயில ஒரு நல்ல வேலை கிடைக்கும். கயல்விழி மௌனமாக இருந்தாள். ஆனா என்னோட மாமனார் மாமியார் அவர்களை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? கோயம்புத்தூருக்கு பக்கத்துல ஏதோ ஒரு கிராமத்துல அவங்களுக்கு தான் வீடு இருக்கே. அவங்க அங்கே போகட்டும். இல்லைன்னா மும்பையில் இருக்கிற அவங்க பொண்ணு வீட்டுக்கு போகட்டுமே. ஆமா கயல், அண்ணி சொல்றதுதான் சரி. நீயும் மித்ராவும் எங்களோடு வந்துடுங்க. எல்லோரும் ஒன்னா இருப்போம். என்னோட பொண்ணு ஸ்ருதியும் மித்ராவும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போகட்டும். நீ எங்களோடு வரப்போற முடிவை உன்னோட மாமியார் மாமனார்கிட்டயே நாளைக்கே சொல்லிடு. அப்பதான் அவங்களும் எங்க போறதுன்னு யோசனை பண்ணி முடிவெடுக்க முடியும். அண்ணா, முதல்ல என் கணவரோட பதினோராம் நாள் காரியங்கள் முடியட்டும். நான் நிதானமா அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன். ஏர் டிக்கெட் புக் பண்ணணும் கயல். ரெண்டு நாள் தானே, பொறுங்கண்ணா.
சரி. சம்பத்தும் அருணாவும் எழுந்து கொண்டார்கள். மறுநாள் காலை ஆறு மணி. அமெரிக்கன் டைம்ஸ் பேப்பரை புரட்டி கொண்டிருந்த தன் அண்ணன் சம்பத்தை நெருங்கி நின்றாள் கயல்விழி. அண்ணா. அவன் பேப்பரிலிருந்து நிமிர்ந்தான். என்ன கயல்? என்னோட மாமாவும் அத்தையும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி குளியல் அறையில் இருந்து திரும்ப எப்படியும் இருபது நிமிடங்கள் ஆகும். அதுக்குள்ள உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன விஷயம் சொல்லு. என் கணவரோட காரியங்கள் முடிஞ்சதும் நீங்களும் அண்ணும் அண்ணியும் மட்டும் துபாய் புறப்படுங்க. நீ? நான் வரல. சம்பத் அதிர்ந்து போனவனாக பேப்பரை மடித்து வைத்தான். ஏன்? நேத்திக்கு ராத்திரி பேசும்போது எங்க கூட வர்றதா சம்மதிச்சியே, இப்ப ஏன் வரலன்னு சொல்ற? நான் என்னோட அம்மாவையும் அப்பாவையும் விட்டுட்டு வர முடியாது. என்னது, அம்மா அப்பாவா? அது யாரு? என்னோட அத்தையும் மாமாவையும் தான் சொல்றேன். நேத்து அண்ணி கூட இருந்ததுனால நான் சில விஷயங்களை பேச முடியல. நம்ம அம்மா அப்பாவை நான் போட்டோவில் தான் பார்த்திருக்கிறேன். என்னை வளர்த்தது நீதான். எனக்கு கல்யாணமான பிறகுதான் ஒரு தாயோட அன்பு எப்படி இருக்குங்கிறதையும் ஒரு தந்தையோட பாசம் எப்படி இருக்குங்கிறதையும் என்னோட அத்தை மாமா மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்கள பொறுத்தவரை நான் தான் மகள், திவாகர் மருமகன். என்னோட முகம் கொஞ்சம் வாடி இருந்தாலும் ரெண்டு பேருமே துடிச்சு போயிடுவாங்க. நான் காலையில் விழிக்கும்போது அத்தை காப்பியோடு நிற்பாங்க. நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள டிஃபன் ரெடியாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறதுக்குள்ள மாமா என்னோட சேலையை அயன் பண்ணி கொடுப்பார். இந்த வேலையெல்லாம் நீங்கள் ஏன் மாமா பண்ணுறீங்கன்னு கேட்டா, நீ என் பொண்ணுமா, உனக்கு பண்ணாமல் வேற யாருக்கு பண்ணுறதுன்னு சொல்லுவார். இவ்வளவு அன்பையும் பாசத்தையும் என் மேலே பொழியற இவங்களை விட்டுட்டு நான் எப்படி உங்க கூட வர முடியும் சொல்லு? என் கணவர் திவாகர் ஒரு வழியில் எனக்கு துரோகம் பண்ணினாலும் இன்னொரு வழியில் எனக்கு ஒரு நல்ல அம்மாவையும் அப்பாவையும் கொடுத்துட்டு போயிருக்கார். உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமாண்ணா? என்னோட கணவர் இறந்ததுக்கு அவரோட சிஸ்டர் புவனாவும் புவனாவோட கணவரும் மும்பையிலிருந்து வரல. காரணம், ஆறு மாதங்களுக்கு முன்னாடி புவனா என் அத்தை கிட்ட ஃபோனில் பேசும்போது என்னை மரியாதை குறைவா பேசியிருக்கா. அண்ணியை அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு அத்தை சொல்லியிருக்காங்க. புவனா கேட்கல, தொடர்ந்து பேசியிருக்கா. அத்தைக்கு கோபம் வந்து இனிமேல் என் கூட பேசாதன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து ஆறு மாசமாச்சு. அத்தை புவனாவுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. புவனாவும் ஃபோன் பண்ணலை. புவனா ஃபோன் பண்ணாததை பற்றி அத்தையோ மாமாவோ துளி கூட கவலைப்பட்டதா தெரியல. சம்பத் அயர்ந்து போய் நிற்க கயல்விழி தொடர்ந்தாள். இப்ப சொல்லுனா, இப்படிப்பட்ட பாசத்தை புறங்கையால் தள்ளிட்டு உன் கூட நான் எப்படி வர்றது? அண்ணிய நீயும் என்னை உங்களோட இருக்க கூப்பிட்டீங்க. அது நடைமுறைக்கு சரியா வரும்னு எனக்கு தோணல. ஏன்னா அண்ணி அண்ணி தான், எனக்கு அம்மாவாக முடியாது. உன்னோட வீட்டில் நான் இருக்க நேர்ந்தா நாட்கள் செல்ல செல்ல அன்னிக்கு மெல்ல ஒரு அலுப்பு எட்டி பார்க்கும். நானும் மித்ராவும் பண்ற சின்ன தப்புக்கள் விஸ்வரூபம் எடுத்து பெரிசா தெரியும். தான் விரும்புகிற டிவி சேனலை மித்ரா போடும்போது உன்னோட பொண்ணு ஸ்ருதிக்கு அது பிடிக்காது.
அவ சேனலை மாற்ற சொல்லும்போது அண்ணியும் நானும் மனசளவில் எதிரிகளாக மாறியிருப்போம். இப்படி ஒரு சூழ்நிலை உன் வீட்டில் உருவாகணுமா? நல்ல யோசனை பண்ணிப்பாரு. இது என்னோட வீடு. இங்கே நானும் மித்ராவும் இருந்தா சந்தோஷமா இருப்போம்னு நினைக்கிறேன். நானும் அதையே தான் நினைக்கிறேன். தனக்கு பின்னால் எழுந்த பெண் குரல் கேட்டு கயல்விழி திரும்பி பார்த்தாள். நீர் சொட்டும் ஈரத்தலையை டவலால் துடைத்தபடி அருணா தெரிந்தாள். உதட்டில் ஒரு மெகா புன்னகை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே இந்த கயல்விழி எடுத்த முடிவு எவ்வளோ நல்லா இருக்குல்ல? உண்மைதானே? அண்ணா அண்ணி வீட்டில் எவ்வளோ நாள் நம்ம உரிமையாக இருக்க முடியும்? கண்டிப்பாக அது ஒரு நாள் பிரச்சனையை உண்டாக்குன்னு கயல்விழி தெளிவாகவே அவங்க அண்ணா கிட்ட சொல்லிட்டா. நிஜமாவே இந்த மாதிரி ஒரு மாமியார் மாமனாரை விட்டுட்டு போகணும்னு அவளுக்கு தோணுமா என்ன? கயல்விழியோட முடிவு சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.